எம்பெருமானார் ஸ்ரீபாஷ்யக்காரர் தான் ஸ்ரீரங்கத்தில் ஏழி இருக்கும் போது யக்ஞமூர்த்தின்னு ஒருத்தர் வந்தார் ஊருக்குள்ள. ரொம்ப மகாவித்வான் அவர். அவர் சொல்லிட்டார், இனிமே வந்து இந்த கோவில் எல்லாம் அத்தியனோத்சவம் எல்லாம் வேண்டாம், நான் இப்ப ஜெயிச்சுட போறேன், ராமானுஜருடைய மதம் எல்லாம் தோற்கும்னு. அப்போ ராமானுஜரோட வாதம் பண்றதுக்கு வந்தார். அந்த காலத்து debating was a very interesting process. ஞாபகம் வச்சுங்க. Between different philosophical schools, when debates used to happen, they used to happen so beautifully, respectfully. See, எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம். உங்க ஒப்பீனியன் நீங்க சொல்லுங்க, என் ஒப்பீனியனை நான் சொல்றேன். நான் சொன்ன ஒப்பீனியனுக்கு எது சான்று நான் எடுக்கிறேன், நீ ஒரு சான்று எடும். எது பலமான சான்றோ அது ஜெயிக்கும். சிம்பிள் ஃபார்முலா, எவ்வளவு அழகா இருக்கும். எங்க டிவியில எல்லாம் டிபேட் நடக்குது. இவாளோடெல்லாம் போய் டிபேட் பண்ண வேண்டி இருக்கேன்னு நம்ம தள்ள தள்ள போட்டு அடிச்சுக்க வேண்டிய ஒரு சமயம். ஒரு சான்று எடுத்து கொடுத்தா, சுவாமி திருவாய்மொழியில எப்படி இருக்காரே, அதெல்லாம் கிடையாது, அது அப்படி சொல்ல இல்ல, திருவாய்மொழியில அவர் அப்படி எடுத்திருக்காரே, தமிழ்ல அப்படி சொல்லியிருக்காரே, வீரத்தமிழன்னு முதலாழ்வார்கள் தன்னை சொல்லிக்கிறா. தமிழர்கள் அந்த காலத்துல இல்ல, எங்க தன்னை தமிழர்னு சொல்லிக்கிறார் அவர். அதே சமயத்தில் பக்தி இருக்குன்னு சொல்லிக்கிறார். துவைத்தம் என்றேனோ. இப்ப என்ன எடுத்து இந்த வாதங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார் ராமானுஜர் அவரோட. 17 நாள் ஆயிடுத்து, இன்னும் ராமானுஜரால ஜெயிக்கவே முடியல. அப்ப பெருமாளை பிரார்த்திக்க ஆழ்வாராதியர்கள் எல்லாம் தோன்றி, பூர்வாச்சாரியர்கள் தோன்றி, எந்தெந்த இடத்தை சான்றா எடுத்து காமின்னு சொல்லி ராமானுஜர் ஜெயிச்சாராம். ராமானுஜர் ஜெயிச்ச அந்த சுவாமியான அந்த யஜ்யமூர்த்தி தான் பிற்காலத்தில் அருளாள பெருமாள் எம்பெருமானார் அப்படிங்கிற பேர்ல இருந்துட்டார். ஏன்னா அந்த காலத்துல எப்படின்னா, இப்போ டிபேட்ல தோத்துட்டேன்னு வச்சுங்கோ, you have to agree to the winning side. அதுதான் அந்த காலத்து ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட். அதெல்லாம் தோத்து போயிட்டோம்னு வச்சுக்கோ. அதனால தான் இப்ப நான் எந்த வாதத்துக்கு போனாலும் சொல்லுவேன், நீங்க ஒரு சான்று வைக்கிறேன், நான் ஒரு சான்று வைக்கிறேன். நான் ஒரு சான்று வைக்கும் போது உங்களுக்கு எதிர்த்தட்டு சான்று இல்லைன்னா நீங்க எழுதி தரணும், அச்சாணியில் எழுதி தரணும், நான் தோற்று விட்டேன். அதுக்கப்புறம் எடுக்கக்கூடாது.